உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதிய ஆண்டுக்காக உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொம்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். தேவன் இந்த வசனத்தை தான் இந்த வருடத்திற்கு கொடுக்குறாரு. என்னங்க, போன வருஷம் என்னை ஓவரா கஷ்டப்படுத்திருச்சுங்க. ஐயோ, நான் பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கவலைப்படுறீங்களா? இந்த வருஷம் கஷ்டத்தை பார்க்க மாட்டீங்க. தேவன் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாரு. ஃபஸ்ட்டே சொல்லிடுறாரு. எல்லா வருஷமும் ஒரே மாதிரி தாங்க இருக்கு, எந்த வித மாற்றமும் இல்லை. புது வருடம் நியூ இயர்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எல்லா வருஷமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. நியூ ட்ரெஸ் போடுறதுனால என் வாழ்க்கை மாறிடுமாங்க? அப்படியே தான் இருக்கு. என் வாழ்க்கை ஒன்றும் புதுசாக ஆகலை, இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. புதுசு புதுசுன்னு எல்லாரும் சொல்றாங்க, இது புதிய ஆண்டு புதிய ஆண்டுன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாமே என் பழைய பிரச்சனைகளோடு நான் உட்கார்ந்துட்டு இருக்கேனே. கவலைப்படுறீங்களா? தேவன் வந்து இந்த புதிய வருஷத்துக்கு அவர் நிறைய மாற்றங்களை உங்களுக்காக செய்து கொடுக்க போறேன்றாங்க. இந்த புதிய வருஷத்துல நீங்க நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. நல்ல நல்ல மாற்றங்களை தேவன் உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வருவாருங்க. நீங்க விரும்பியபடி உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறார். சிறப்பாக உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறார். ஏன்னா அவர் புதிய காரியத்தை செய்வார். சரிங்களாங்க? வழியே இல்லாத இடத்துலலாம் அவர் வந்து நிறைய ரோடு போட்டு தருவார். எக்கச்சக்க பாதைகள் உண்டாகும். ஏன்னா நீங்க இருக்கிறது பெரிய வனாந்திரம் இல்ல? அப்ப அந்த வனாந்திரத்திலிருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பா ரோடு போட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி அவர் ஒரு பெரிய நிறைய பாதைகளை உண்டாக்கி தருவார். உங்களுடைய வியாதியிலிருந்து நீங்க வந்து வெளியில போறதுக்காக அவர் ஒரு பாதையை உண்டாக்கி கொடுத்துருவாரு. உங்களுடைய கடன்ல இருந்து நீங்க வெளியே போகிறதுக்காக அவர் ஒரு பாதையை உண்டாக்கி தந்துருவாரு. உங்க பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே போறதுக்காக அவர் என்ன பண்ணுவாரு? பெரிய பாதையை உண்டாக்கி தந்துருவாரு. உங்களை வந்து அந்த மாதிரி இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்துருவாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்கி தருவார். என்னங்க, ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க, அந்த இடத்துலதான் ஆறுகளை உண்டாக்கி தருவார். ஒரு சொட்டு நிம்மதி இல்லை, ஒரு சொட்டு பணம் இல்லைங்க, கொஞ்சம் கூட பணம் இல்லைங்க, கொஞ்சம் கூட ஆரோக்கியம் இல்லைங்க. அந்த இடத்துல தேவன் நிம்மதி என்னும் ஒரு பெரிய ஆற்றை உருவாக்கி தருவார். செழிப்பு என்னும் பெரிய ஆறை உண்டாக்கி தருவார். பெரிய அதாவது ஒரு ஆரோக்கியம் என்னும் ஆறு உங்க வீட்டுக்குள்ள ஓடும்.
சரிங்களாங்க? தேவன் தாராளமாக உங்களுக்கு நிம்மதி, தாராளமாக செழிப்பு, தாராளமாக ஆரோக்கியத்தை கொடுப்பார். சரிங்களாங்க? உங்க வாழ்க்கையில இல்லாததை உண்டாக்கி தருவார். அவர் ஒன்றும் மனுஷன் இல்லைல்ல, அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் தெய்வம், அவர் தேவன். அவர் என்ன பண்ணுவார்? உருவாக்க முடியும். உங்களுக்கு கிட்ட இல்லாததை அவர் உருவாக்கி தந்துருவார். நல்லபடியா உங்க வாழ்க்கைய அவர் அமைச்சு தருவார். உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை அவர் கொண்டு வருவார். அவ்வளவுதான். சரிங்களாங்க? நம்ம நகோமி, அப்பா இந்த மோவாப் தேசம் என்னை கொடுமைப்படுத்திருச்சு, கஷ்டப்படுத்திருச்சு, இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன், என் சொந்த ஊருக்கு போயிடுறேன், அங்க பட்டினியா இருந்தா கூட பரவாயில்ல, அங்க போயிடுறேன் அப்படின்னு அவ கிளம்புறா. ஆனா என்ன எதிர்பார்ப்போடு அவ கிளம்புனானா, பெத்லகேமும் என்னை கஷ்டப்படுத்தும், அதுவும் என்னை கஷ்டப்படுத்தும். எத்தனை பேர் இந்த வருடத்துக்குள்ள போறீங்கல்ல, என்ன எதிர்பார்ப்போடு போறீங்க? ஐயோ இந்த வருடமா, இந்த வருடமும் என்னை கஷ்டப்படுத்துமா? இல்ல, நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. அப்போ நகோமி பெத்லகேமுக்கு போனாங்கல்ல, தேவன் என்ன பண்ணாங்க? உண்டாக்கி கொடுத்தார், நிறைய உண்டாக்கி கொடுத்தார். அவளுக்காக சந்தோஷத்தை உருவாக்கி கொடுத்தார், நிம்மதியை உருவாக்கி கொடுத்தார். ரூத்து வந்து இளம் விதவைங்க. அவ வந்து கல்யாணம் ஆச்சு, குழந்தை கூட பிறக்கல, அதுக்குள்ள அவ விதவையாயிட்டா. அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சார். அவ வாழ்க்கையில நிம்மதியை உருவாக்கி கொடுத்தார். இல்லாத நிம்மதி, இல்லாத சந்தோஷம், இல்லாத செழிப்பெல்லாம் நகோமிக்கு உருவாக்கி கொடுத்தார். வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டாருங்க. உங்களுக்கு இந்த வருடம் அப்படிதான் நிறைய உருவாக்கி தருவார். சரி, நம்ம நகோமியோடைய மனசுல என்ன இருந்துச்சு, என்ன மாதிரி அவ எண்ணத்தோட அங்க போனானா, சொத்தை வித்துடலாம் அப்படின்னு நினைச்சுதான் போனான். ரூத்து நான்கு மூன்று, வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்ப வந்த நகோமி விற்க போகிறாள் இப்படின்னு போவாஸ் சொல்றாங்க. போவாஸ் சொல்லிதான் நம்மளுக்கு தெரியுது, இந்த மாதிரி நகோமி சொத்தை விற்க போறாளா, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு நகோமியோடைய சொந்தக்காரங்க கிட்ட கேட்குறான் போவாஸ். போவாஸும் ஒரு சொந்தம்தான். இப்போ அந்த சொந்தக்காரன் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை நான் வாங்க மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே போவாஸ் வாங்கிடுறான். இப்போ நகோமியோடைய சொத்து அவளை விட்டு போகலை. ஏன்னா அது வந்து போவாஸ் வந்து ரூத்தோடைய புருஷன் தானே, அது ரூத்துக்கே வந்துடுது சொத்து வந்து அது வந்து அவ கை விட்டு போகலை. உங்க கை விட்டு எதுவும் போகாது, உங்க கை விட்டு எந்த சொத்தும் போகாது, உங்க கை விட்டு எந்த செழிப்பும் போகாது, உங்க கை விட்டு எந்த ஆசீர்வாதமும் போகாது. சரிங்களாங்க? உங்க கை விட்டு எந்த ஆரோக்கியமும் போகாது. தேவன் உங்களை நல்லா வச்சுப்பார். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. புதிய வருடத்துக்குள்ள போறோம். எங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குதுப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. நீங்க உங்க பிள்ளைங்க எதிர்பார்ப்பின்படி நல்லா செய்து தர போறீங்க. அவங்க வாழ்க்கையை நல்லா அமைச்சு தர போறீங்க. புதிய மாற்றங்கள் வரும். உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட மாட்டாங்க. போன வருஷம் மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க பா. நிம்மதியா வச்சுப்பீங்க. எதுவும் அவங்க கைவிட்டு போகாது பா. நன்றியப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரத்த கோட்டைக்குள் உங்க பிள்ளைங்களை மறைச்சுக்கோங்க பா. நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றதுப்பா? பா, எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா எங்களை தயவு செய்து கழுவி, உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. நாங்க பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்க உதவிதான் தேவைப்படுது. ஏழு வருடம் அந்த கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. திரும்பவும் இந்த பூமிக்கு வந்து மனிதர்களை ஆட்சி செய்ய வருவீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்தையும் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.